நமஸ்காரம். சில நாடுகளில் பார்த்தால் United என்கிற சொல் முதலில் சேர்ந்திருக்கும். அமெரிக்காவை எடுத்துக்கொள்வோம், இங்கிலாந்தை எடுத்துக்கொள்வோம், யுஏஇ எடுத்துக்கொள்வோம். இதெல்லாம் United யுனைடெட்னு வருகிறது. முன்னால் ஒரு யுஎஸ்எஸ்ஆர் இருந்தது, இப்போது இல்லை. அதிலும் இருந்தது. அப்ப பலவற்றை சேர்த்து ஒன்றாக உருவாக்கப்பட்டதுங்கிற பொருளில் வந்திருக்க வேண்டும். இதெல்லாம் ஒன்று கூடி நிற்கின்றன. ஆனால் அந்த நாடுகளிலெல்லாம் அப்படி ஒன்றும் மொழி வேறுபாடோ மத வேறுபாடோ கலாச்சார வேறுபாடுகளோ அவ்வளவு காணப்படவில்லை. இது எல்லாத்தையும் விட நம்முடைய பாரத தேசத்தில் தான் அது அதிகம். மாநிலத்துக்கு மாநிலம் ஒரு மொழி, சாப்பாடு வகைகள் வேறு, ஆடை அணிகலன்கள் வேறு, இப்படி பலதும் வேறுபட்டு இருக்கும் போதும் நம்முடைய நாட்டில் யுனைடெடுங்கிற பேர் இல்லை. எப்போதும் இது பாரதம்தான். ஆங்கிலேயர் வந்தபோது அதற்கு முன்னால் ஏதேதோ பேர் கொடுக்க பார்த்திருக்கலாமே தவிர புராண காலத்திலிருந்து இது பாரதம்தான். இன்று இருக்கிற அரசியல் சாசன சட்டம் வரை பாரதம் என்று உள்ளது. பல நாடுகள் ஒன்று கூடி பாரதம் இருந்தால் அப்ப அந்த வேறு நாடுகளிலெல்லாம் United யுனைடெட்னு பேர் இருக்குமா போல இங்கும் வந்திருக்கலாம். அப்படி இல்லை. ஆனால் ஆச்சரியம், அந்த புராண காலத்திலிருந்தே விராட்ட தேசம், மத்ஸ்ய தேசம், அங்க தேசம், வங்க தேசம், கலிங்க தேசம், பாண்டிய தேசம், சோழ தேசம், எத்தனை இதெல்லாம் தேசம் தேசம்னு பேர் இருந்தாலும் ஒன்றாக பாரதம் இருந்திருக்கிறது. அந்த ஒற்றுமைக்கு என்றும் குறைவில்லை. ஆனால் மேலோட்டமாக பார்க்கும்போது இங்குதான் நிறைய வேற்றுமை இருப்பதாகவும், அடிக்கடி வேற்றுமையில் ஒற்றுமை காண வேண்டும், வேற்றுமையில் ஒற்றுமை காண வேண்டும்னு கேள்விப்படுகிறோம்.
யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்பது உண்மை. ஆனால் அதை சொல்லும்போது யூனிட்டிங்கிற சொல்லுக்கு முக்கியத்துவமா, டைவர்சிட்டிங்கிற சொல்லுக்கு முக்கியத்துவமா? வேற்றுமைங்கிற சொல்லா, ஒற்றுமைங்கிற சொல்லா? ஒற்றுமை என்ன? ஒன்றே தான். ஒற்றுமைன்னு சொன்னால் பலதும் கூடி ஒன்னுக்கொன்னு ஒத்துமையாக இருக்கிறதுன்னு பொருள். ஒன்றுன்னு சொல்லிவிட்டால் ரெண்டாவதே இருக்காது. ஆனால் பாரதத்தில் நிறைய இரண்டாவது உள்ளனவே. ஏன் மதம்னு எடுத்துக்கொண்டாலும் சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம் எத்தனையோ உள்ளன. பௌத்தம், ஜெயினம், இப்படி மதங்களும் நிறைய, மொழிகள் இன்னும், உணவு வகைகள், ஆடை, இத்தனை வேறுபாடு இருந்தாலும் நாடு மட்டும் ஒன்று, United இல்லை. நாட்டின் பெயரில் சொல்லுகிறேன், அது ஒன்றாகவே பாரதம்னு தான் இருக்கிறது. இன்னும் கேட்டால் நம் நாட்டிலிருந்து பிரிந்து பார்ட்டிஷன் போது பிரிந்து போன நாடுகள் உள்ளன. இதெல்லாம் பிரிவதற்கு முன்னாலும் இதுக்கு பாரதம் தான் பெயர், பிரிந்த பிற்பாடும் பாரதம் தான் பெயர். அதுவும் மாறவில்லை. முன்னால் வேற ஏதோ பேர் இருந்து இப்போது பேர் மாறிவிட்டதானா இல்லை. பல நாடுகளுக்கும் இன்றிருக்கிற பெயர் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததானால் வேறு பெயர் கூட இருந்திருக்கும். இதே போல் எந்த மாறுதலுமே பாரதத்தில் இல்லை. சனாதனம் என்றும் எப்போதும் அதே பழைய பெயர். இதெல்லாம் நன்கு உற்று நோக்கி அது என்ன இணைக்கும் கோடு? பாரதம் இத்தனை வேற்றுமைகள் இருந்தாலும் அந்த வேற்றுமைக்கு முக்கியத்துவம் இல்லை, ஒற்றுமைக்கு தான் முக்கியத்துவம். அதனால் தான் கேட்டேன், இந்த ரெண்டு சொற்களுக்குள் எதில் உங்கள் கண் பதிய போகிறது என்று. வேற்றுமையை அதிகமாக வெளிச்சம் போட்டு காட்டினால் அது ஒற்றுமையில் விருப்பம் இல்லைன்னு பொருள். அப்படி மனசை செலுத்தாமல் அன்றிலிருந்து இன்று வரை ஒரே நாடாக பாரதம்ங்கிற அதே பேரோட மாறாமல் இருக்கிறது என்றால் அப்ப ஏதோ ஒரு இணைக்கும் கோடு இருக்க வேண்டுமே. சாஸ்திரங்கள் தான், வேதங்கள் தான். அந்த வேதம் அந்தந்த மாநில மொழியில் ஆக்கப்பட்டு அவரவர்கள் பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் பேசிக்கொண்டும் இருக்கிறார்கள், ஆனந்தமாக இருக்கிறார்கள்.
கர்மத்தாலே பிறக்கிறோம், கர்மத்தை தொலைத்து இறைவனடி சேர்வோம். உடல் வேறு, ஆத்மா வேறு. இந்த ஒரு சுருக்கமான ஆனா ஆழமான கருத்து அதுதான் முழு பாரதத்தையும் இணைக்கிறது. ஆசேது ஹிமாச்சலம்னு சொல்லுவோம். சேத்துக்கரையிலிருந்து ஹிமாச்சலம் வரை, அஸ்ஸாமிலிருந்து மகாராஷ்டிரா குஜராத் வரை எங்கும் இதே கலாச்சாரம், இதே கொள்கை, இதே வேதாந்தம் பிலாசபி. இதுதான் சித்தாந்தம். இது எத்தனை காலமானாலும் அதுவேவாகத்தான் இருக்கிறது. இந்த உண்மையை நாமும் நன்கு புரிந்து கொண்டு நம் குழந்தைகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். ஆனால் அடிக்கடி டைவர்சிட்டி டைவர்சிட்டி என்று சொல்லிக் கொண்டிருந்தால் அதெல்லாம் ஏதோ இன்று வேண்டுமானாலும் நாம் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கலாமே தவிர யூனிட்டி தான் உள்ளது. ஆனா பெயரில் கூட United இல்லை, ஒரே பெயராக பாரதம் என்று தான் உள்ளது.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.